ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அது வெள்ளை அவலாக இருந்தாலும் சரி, ப்ரௌன் கலர் அவலாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதில் நிறைய அழுக்கு இருக்கும், அதனால நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இனி வந்து அவல் வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஊறி வந்தாச்சு பாருங்க. இதை வந்து கையால் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இனி இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் அரிசி மாவு போட்டுக்கலாங்க. அரிசி மாவு உங்கள் கையில் இல்லாட்டி 2 ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி இதில் போட்டுக்கலாம். இனி வந்து கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இனி இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணதை நம்ம போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாங்க. 2 பச்சை மிளகா அளவுக்கு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு இஞ்சி துண்டு அதையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு மறுபடியும் நல்லா நம்ம பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இனி கையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஆயில் தடவிக்கலாங்க. சப்பாத்தி செய்யறதுக்கு எந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை எடுத்து நல்லா சாஃப்டாக உருட்டிக்கலாங்க. உளுந்து வடைக்கு ஹோல் போடுற மாதிரி ஹோல் போட்டுக்கலாங்க. ஹோல் போடும்போது சைடாக வந்து கிராக்கு விட்டுருச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் நம்ம மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், கிராக்கு விடாது. இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, கிராக்கு விடாமல் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இனி உங்களுக்காக ஒரு 6 வடை அளவுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. ஒரு கடாயில் வந்து ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட்டான உடனே நம்ம வந்து இந்த வடையை போட்டுக்கலாம். வடையை போட்ட உடனே வந்து ஸ்டவ் வந்து மீடியம் வச்சுக்கணுங்க. இல்லாட்டி உள்ளே வந்து வேகாமல் கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உள்ளே எல்லாம் நல்லா வெந்து கிடச்சி நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இனி இந்த வடையை எடுத்துக்கலாம். எடுத்து மீதி வடையை வந்து இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
வடை எல்லாமே போட்டோம்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.